தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம்.
அறிவித்திடுக, அறிவித்திடுக. நாற்பத்தொரு மாத பணி நீக்கத்தை ஓய்வூதியத்திற்கு பொருந்தக்கூடிய வகையில் பணி காலமாக அறிவித்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். அரசாணை நூத்தி நாற்பதை ரத்து செய், ரத்து செய். விற்பனைக்கில்லை, விற்பனைக்கில்லை. நெடுஞ்சாலைத்துறை விற்பனைக்கில்லை. விற்காதே, விற்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நெடுஞ்சாலைத்துறை தனியாருக்கு, கார்பரேட் நிறுவனத்திற்கு விற்காதே, விற்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, சாலை பணியாளர் கோரிக்கை, கால் நூற்றாண்டு கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தின் முதல்வரே, சொன்னீரே, சொன்னீரே, தேர்தல் கால வாக்குறுதி தமிழகத்தின் வீதிகளில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாலை பணியாளர் கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி சொன்னீரே சொன்னீரே தமிழகத்தின் முதல்வரே, மறந்து ஓச்சா மறந்து ஓச்சா. சாலை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்று என்று சொல்லி துறையினுடைய அமைச்சரிடம் நாங்கள் எல்லாம் சொன்னாக்க நீதி இல்லை என்று சொல்லி நீர் கண்ணீர் வடிக்கிறாரே. நியாயந்தானா நியாயந்தானா? சமூக நீதி ஆட்சி செய்யும் தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருப்பது நியாயந்தானா நியாயந்தானா? தமிழக அரசு தமிழக அரசு நிறைவேற்று நிறைவேற்று. சாலை பணியாளர் கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேற்று நிறைவேற்று. தமிழக அரசு தமிழக அரசு வேலை கொடு வேலை கொடு. கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை கொடு வேலை கொடு. நெடுஞ்சாலைத்துறையில் காலியாக உள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை கொடு வேலை கொடு. தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு சாலை பணியாளர் அனைவரையும் அன்ஸ்கில் என பெயர் மாற்றம் செய்து அதற்கான தர ஊதியம் வழங்கிடுக வழங்கிடுக. தமிழக அரசு தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரே வைரவன் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அன்ஸ்கில்டு சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். முதற்கண் முதல் நிகழ்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர்களை வரவேற்புரையாற்றுவதற்காக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்
சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அன்ஸ்கில்டு மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் இந்த சேப்பாக்க நிலையத்தில் உண்ணாவிரத
சங்கத்தினுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி சாலை பணியாளருடைய பணி நீக்க காலம் கடந்த அதிமுக ஆட்சியில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஒரே சொட்டு மையில் பத்தாயிரம் சாலை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். நாற்பத்தோரு மாதம் கடுமையான போராட்டத்தை நடத்தி நீதிமன்றத்திலேயும் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் தீர்ப்பை பெற்று ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய பணி வழங்கப்பட்டது. அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சாலை பணியாளர்களை மீண்டும் பணிக்கமர்த்தி பணி முறிவின்றி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி தந்தார்கள். அந்த உத்தரவு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்றது ரெண்டாயிரத்தி ஆறுல நூத்தி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டு சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை அசாதாரண விடுப்பாக, அதாவது நோ ஒர்க் நோ பே என்று சொல்லி அசாதாரண விடுப்பில் இன்னைக்கு போடப்பட்டிருக்கிறது. சாலை பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய தொண்ணூத்தி ஏழு அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. இன்னைக்கு சாலை பணியாளர்கள் கொத்து கொத்தாக ஓய்வு பெறக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நீதிமன்றமும் தீர்ப்பை இரண்டாம் முறை அமல்படுத்தியிருக்கிறது. கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளருடைய அந்த நாற்பத்தோரு மாதத்தை கருத்தியலான ஊதிய உயர்வுக்கு, அதாவது பேப்பர் வெயிட்டேஜ் போட்டு அவங்களுக்கு அந்த நாலாண்டுக்குரிய ஊதிய உயர்வை வழங்கி இன்னைக்கு ஸ்டில் டேட்ல நாலு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் அரசாங்கம் இன்னைக்கு நிதி நிலைமையை காரணம் காட்டி தட்டி கழிக்கக்கூடிய போக்கு என்பது இன்னைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டரை தனியாருக்கு கொடுப்பதற்கு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதற்கு அரசாணை நூத்தி முப்பது நூத்தி நாற்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால என்ன பாதிப்புனா, நெடுஞ்சாலைத்துறையில மூவாயிரம் சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள், பொறியாளர்கள் சுங்க வரிக்கு தனியாருக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய அவல நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதே போன்று அரசாணை முன்னூத்தி முப்பத்தி எட்டின் படி சாலை பணியாளர்களுக்கு அன்ஸ்கில்டாக பெயர் மாற்றம் செய்து ஒன்னு தொள்ளாயிரம் தர ஊதியம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்றப்படலை. அதே போன்று காலி பணியிடங்கள், இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில எட்டாயிரம் காலி பணியிடங்கள் காலியாக இருக்கு. அன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எட்டாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த பணியிடத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே பணியிடத்தை எட்டாயிரம் காலி பணியிடம் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன் வந்து தந்தை சொன்ன அந்த வார்த்தையை வேதமாக்க எடுத்துக்கொண்டு இந்த காலி பணியிடங்களை எட்டாயிரம் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக கேட்டுக்கிறோம். ஒன்று நாளில் எங்களுடைய மானிய கோரிக்கை இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தணும். சாலை பணியாளர்கள் ஓய்வு பெறக்கூடிய இந்த இருப்பது ஐயாயிரத்தி சொச்சம் பணியாளர் தான் இன்னைக்கு பணியில் இருக்காங்க. இந்த ஓய்வூதிய பலன்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில இந்த நாற்பத்தோரு மாதத்தை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று நாளில் சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய மானிய கோரிக்கையில முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு. அப்படி அறிவிக்கும் போது பத்தாயிரம் குடும்பமும் இந்த திமுக அரசுக்கு உண்மையிலேயே நன்றி கடனை தெரிவிப்போம். இல்லை என்று சொன்னால் அடுத்த மாநில செயற்குழு கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை, தொடர் போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாநில தலைவர் ஆர் வைரவன், பொதுச் செயலாளர் விஜயகுமார், மாநில பொருளாளர் ஈஸ்வரமூர்த்தி.
ஓகே.
பலமுறை பலமுறை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமை இன்னைக்கு பார்க்கல, இரண்டு நாள் பதிமூணாம் தேதி அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம். அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அமைச்சர் நிதி நிலைமையை காரணம் காட்டி பார்க்கலாம், முதலமைச்சர்கிட்ட சொல்றேன், நிதி இல்லை, சம்பளம் கொடுப்பதற்கு நிதி இல்லை என்ற போக்கு தான் நிகழ்கிறது. என்னுடைய பேர் மாநில தலைவர் ஆர் வைரவன்.
இன்னும் ஏன் பேசுவா? ரெண்டு வாட்டி சொல்லிட்டாருப்பா. நீங்க ஒரு வாட்டி.
வெயிட் பண்ணிக்க.